உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் ரெண்டு முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற உணவகத்தில் இடம்பெற்ற பிரச்சனை சம்பந்தமான வழக்கு தொடர்பாகவும், அதே போல இன்றைய இந்த அபிவிருத்தி கூட்டத்திற்கு பின்னர் எங்களுடைய பட்டதாரி இளைஞர்களை சந்தித்த என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அது பற்றிய ஒரு தொகுப்பும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ அதுக்குள்ளே போவதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அத்தனை சொந்தங்களுக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகள். உங்களுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய சேனலை பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, அறிமுகப்படுத்தி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எந்த கருத்தாக இருந்தாலும் அந்த கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தினுடைய அபிவிருத்தி கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் வந்து எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இல்லை. இது சம்பந்தமாக நீங்கள் கேள்வி கேட்டிருந்தீங்க, டாக்டர் அர்ச்சுனா வந்து இன்று வந்து டிசிசி கூட்டமா அல்லது அபிவிருத்தி கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ளவில்லையா அப்படின்னு சொல்லி. அது சம்பந்தமாக தேடி பார்க்கின்ற பொழுது அதுக்கான சரியான பதில்கள் கிடைக்கவில்லை. என்னென்னு சொன்னால் எங்களோட நேரடியான தொடர்புகள் எதுவும் இல்லை டாக்டர் அர்ச்சுனாவோடு. அதனால் எங்களுக்கு நே தகவல்கள் தகவல்கள் சரியான வகையில் கிடைக்கல. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா வந்து எதுக்காக குறிப்பிட்ட டிசிசி கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ளவில்லை அப்படி என்று சொல்லி அதற்கான தகவல்கள் கிடைக்கின்ற பட்சத்தில் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டம், அதாவது இந்த அபிவிருத்தி கூட்டத்தில் வந்து பல்வேறுபட்ட விஷயங்கள், அதாவது வந்து இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வரவு செலவு திட்டத்தின் ஊடாக வடபகுதிக்காக ஒதுக்கப்படுகின்ற நிதி, அது சம்பந்தமாக அது என்னென்ன விஷயங்களுக்கு வந்து பயன்படுத்துவது சம்பந்தமாக பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து இன்றைய அந்த அபிவிருத்தி கூட்டத்தில் வந்து பேசப்பட்டதாகவும், அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஊடாக இது செய்வதாகவும் குறிப்பிட்ட கூட்டத்தினுடைய தலைவராக இருக்கிற திரு சந்திரசேகரன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் எனக்கு இப்போ என்ன பொறுத்தவரையில் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஊடாக செய்கின்ற விஷயம் அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஐம்பத்தி ஆறு மில்லியன் நினைக்கிறேன். இந்த காசு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது என்பிபி அரசாங்கம் தவிர்ந்த வேறு எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஊடாகவும் வந்து இந்த பணம் வந்து கொடுத்து செலவழிக்கப்பட மாட்டாது. என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஊடாகவே இது வேலை திட்டங்கள் வந்து இடம்பெறும் அப்படின்றது என்னுடைய கருத்து கணிப்பாக இருக்குது. பார்க்கலாம் என்ன காரணம் என்று சொன்னால் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவாக இருக்கலாம், அல்லது வந்து கஜேந்திரகுமார் எம்பியா இருக்கலாம், அல்லது ஸ்ரீதரன் எம்பியா இருக்கலாம். அவர்களின் ஊடாக நான் நினைக்கல இந்த பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்றத்தில் வந்து இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக ஒதுக்கப்படுகின்ற பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வேலை வேலை திட்டங்களுக்காக ஒதுக்கப்படும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அப்படின்றது வந்து சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம் தான். ஆனால் நிச்சயமாக என்பிபி அரசாங்கத்தை பொறுத்தவரையில் கௌரவ அமைச்சர் அவர்கள் சந்திரசேகரன் அவர்களின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கின்ற மற்ற மூன்று அவ பாராளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து இணைந்து நான்கு பேருமாக தொழில்படுவார்கள் அப்படின்றது வந்து நிச்சயமாக என்னுடைய ஒரு எதிர்கூறார்கள். சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இன்று நடந்த இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் முடிந்ததுக்கு அப்புறமாக எங்களுடைய வேலை இல்லாத பட்டதாரிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சேரிக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடு ஈடுபட்டிருந்தார்கள். பெருமளவில் இல்லாவிட்டாலும் ஓரளவுக்கு மாணவர்கள் இருந்த அந்த வேலையில்லா பட்டதாரிகள் அங்கே நின்றார்கள். அந்த வேளையில குறிப்பிட்ட என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிற இருவர் வந்து ஒருவர் வந்து அமைச்சர், மற்றவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினர். இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினரை காணவில்லை. அநேகமாக கடந்த டிசிசி கூட்டங்களின் போது இவ்வாறான பிரச்சனைகள் இடம்பெறுகின்ற போது அவர்தான் போய் சென்றிருந்து நான் உங்களுக்கு வேலை தேடி தருகிறேன் அல்லது வேலைக்கு உறுதி அளிக்கிறேன் அப்படின்ற வகையில் வந்து கதைச்சிருந்தார். ஆனால் இந்த ப டிசிசி கூட்டம், அதாவது இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து குறிப்பிட்ட அந்த முத முதல் இருந்த அதாவது இளங்குமரன் என்கின்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினர் வந்து எங்களுடைய வேலையில்லா பட்டதாரிகளை போய் சந்திக்கவில்லை. ஆனால் மற்ற அதிபராக இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வேலையில்லா பட்டதாரிகளை போய் சந்தித்திருந்தார். அவரோடு சேர்ந்து அமைச்சரும் சந்தித்திருந்தார். இந்த வேளையில என்பிபி அரசாங்கத்தை சேர்ந்த திரு ரஜீவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட வாகனத்தை விட்டு இறங்காமல் குறிப்பிட்ட வாகனத்தில், அதாவது வந்து அவருடைய மகிழுந்து காரிலே உட்கார்ந்திருந்து கொண்டு அவர்களோடு பேசிய விடயங்கள் அல்லது வந்து ஒரு வேலையில்லா பட்டதாரிகளுக்கு இறங்கி மதிப்பளித்து அவர்களுக்கான கேள்விகளுக்கான பதில்களை சரியான வகையில் தெரிவிக்காத ஒரு விஷயம் வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமா இருந்தது. என்ன காரணம்னு சொன்னால் வேலை இல்லாத பட்டதாரிகள் வேலை தேடித்தான் வந்து அங்கே செல்கிறார்கள். ஆனால் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் வேலைக்கு வந்து கால் பண்ணும்பொழுது, அதாவது வந்து வர்த்தகமானியின் ஊடாக வேலைகளுக்கு வந்து விடுக்கின்ற பொழுது நீங்கள் வந்து அந்த வேலைகள் எல்லாவற்றுக்கும் நீங்கள் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் மேலதிகமாக படிங்க, தங்களோட தொடர்பில் இருங்க, தங்களோட தொலைபேசி அழைப்படுத்தி பேசுங்க. இது இல்லை அவர்களுடைய பிரச்சனை. அவர்களுக்கு வந்து நீங்கள் வேலை எடுத்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றதான் பிரச்சனையாக இருந்தது. ஆனால் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் வந்து பார்த்தீங்க சொன்னால் தன்னுடைய அந்த இடத்துல இருந்து அவர் நழுவுவதற்காக பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து நழுவலான பதில்களை சொல்லிக்கொண்டு விலகி சென்றதாய் காணக்கூடியதாக இருந்தது. இந்த வேளையில குறிப்பிட்ட பட்டதாரிகள் தொடர்ச்சியாக கேட்ட விஷயம் வந்து எங்களுடைய வேலைக்கு என்ன உறுதி, அதாவது வந்து கலைப்பீடம் படித்த மாணவர்களாகிய எங்களுக்கு வந்து வேலை இல்லை அப்படின்னு சொல்லி வேதநாயகம் அவர்கள், அதாவது வந்து யாழ்ப்பாண மாகாண ஆளுநர் வேதநாயகம் அவர்கள் வந்து வேலை இல்லை அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். நீங்கள் இதுக்கு என்ன இது சம்பந்தம் உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி கேட்கின்ற பொழுது ரஜீவன் அவர்கள் சொன்னது, அதில் எனக்கு அவர் சொன்னது சம்பந்தமாக எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் எல்லா வேலைகளுக்கும் முயற்சி பண்ணுங்கள், ஆனால் ஏழாயிரம் வேலையில்லா பட்டதாரிகளுக்கு உடனடியாகவும் முப்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகளும் கொடுப்பதற்கான திட்டங்கள் இருக்குது, அதனால வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரே ஒழிய குறிப்பிட்ட வேலை இல்லாத பட்டதாரிகளுக்கான பிரச்சனைக்கான தீர்வு அப்படின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த பாராளுமன்ற உறுப்பினரால் வந்து கொடுக்கப்பட்டதா அப்படின்னு சொன்னால் அது கேள்விக்குறி. அதுக்கப்புறமாக கௌரவ அமைச்சர் அவர்கள் வந்திருந்த பொழுது அவரையும் வந்து இடமறித்த குறிப்பிட்ட வேலை இல்லாத பட்டதாரிகள் தங்களுக்கு வேலைகள் தருவது சம்பந்தமாக கேட்பதற்காக மறித்த பொழுது குறிப்பிட்ட கௌரவ அமைச்சர் வந்து பார்த்தீங்க சொன்னால் உடனடியாகவே அங்கிருந்த ஊடகவியலாளர்களை வந்து கேமரா, அதாவது வந்து புகைப்பட கருவிகளை வந்து நிறுத்த சொல்லி சொன்னார். அந்த வேளைகளில் வந்து அவர்கள் வந்து அதை நிறுத்தவில்லை. அதுக்கப்புறமாக கேள்விகளை வந்து கேட்கின்ற பொழுது நான் உங்களுடைய வேலைகள் சம்பந்தமாக நான் யோசித்துக் கொண்டிருக்கின்றேன், இது சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய அமைச்சர்களோடும் வேலைகள் சம்பந்தமாகவும் எங்களுடைய எல்லா விதமான திட்டங்களையும் வந்து நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறோம், கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். இப்போதானே நாங்கள் பாராளுமன்றம் அமைச்சு மூ மூன்று மாதம் ஆகிறது, இனி வருகின்ற இனி வருகின்ற வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் தானே நாங்கள் வந்து இந்த வேலை வாய்ப்புகளை உங்களுக்கு பெற்றுத்தர முடியும். இப்படி ஒரு மழுப்பலான பதிலையும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட என்பிபி அரசாங்கத்தினுடைய கௌரவ அமைச்சர் அவர்களும் சொல்லி அந்த இடத்திலிருந்து நழுவி விட்டால் போதும் அப்படின்ற வகையில் கடந்து சென்றார். அது மட்டுமில்லாது தன்னுடைய கைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு தன்னோட நேரடியாக வந்து கதையுங்க அப்படின்னு சொல்லி கைபேசி இலக்கத்தை கொடுத்து விட்டு போனதையும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. இது மட்டுமில்லாமல் பல்வேறுபட்ட விஷயங்கள் நான் ஏற்கனவே என்னுடைய இதுக்கு முதல் பகிர்ந்த வீடியோவில் பகிர்ந்திருக்கின்றேன். எங்களுடைய கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களோடு அவர்களை வந்து ஒரு எள்ளி நகையாக காய்ச்ச விஷயங்கள், இப்படி சில விஷயங்களை வந்து நாங்கள் பேசுகின்ற பொழுது தொடர்ச்சியாக அதை பேசுகின்றதும் அழகான விஷயம் இல்லை. ஆனாலும் நடுநிலைமையாக நின்று பார்க்கின்ற பொழுது அல்லது இந்த இந்த பக்கம் சரியான வகையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது சில விஷயங்கள் கவலைக்குரிய ஒரு விஷயங்களாக தான் இருக்கிறது. சரி, பார்க்கலாம் என்பிபி அரசாங்கம் வந்து எங்களுடைய இந்த வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கிறதா இல்லையா அப்படின்றது கேள்விக்குறி. அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் அல்லது இந்த வேலையில்லா பட்டதாரிகளாக இருக்கின்ற அந்த சகோதர சகோதரிகளுடைய இன்னொரு வேண்டுகோள், இந்த கலைப்பிரிவை வந்து நிறுத்திவிடுங்கள் அப்படின்னு சொல்லி ரஜீவன் அவர்களிடம் கேட்ட பொழுது அதுவும் ஒரு நல்ல விஷயம் தான், நிறுத்திவிட்டு தாங்கள் தொழிற்கல்வி சம்பந்தமாக யோசிப்பதாகவும் ரஜீவன் அவர்கள் சொல்லி ஒரு ஒரு மழுப்பலான பதில்களை சொல்லியிருந்தார்கள். ஆனால் வேலை இல்லாத பட்டதாரிகள் படித்து விட்டு வீதிகளில் வந்து இந்த வெயில் மழை பார்க்காமல் எந்த நேரமும் இப்படியே வந்து வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லி அரசாங்கத்தினரை நம்பி திரும்ப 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 தங்களுடைய காலத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் வாழ்க்கை போகிறது, இதில் பல ஆண்களினுடைய வாழ்க்கை இந்த வேலைகளை நம்பியே இருக்கிறது, அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகள், இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் என்பிபி அரசாங்கத்தினர் ஏற்கனவே இருந்த அரசாங்கத்தினரை போல இவர்களும் கடத்தி கொண்டு செல்கிறார்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குறி வந்து இப்போ என்பிபி அரசாங்கத்தின் மேலே வந்திருக்கிறது. உண்மையில வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. சரி, இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்று நடந்த இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து பயன் கலந்து கொள்ளவில்லை. இதுக்கான காரணங்களை வந்து நானும் வந்து முடிஞ்சவரை ஒரு சில ஊடகவியலாளர்களிடம் தேடி பார்க்கின்ற பொழுது அதற்கான சரியான காரணங்கள் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதுக்கப்புறமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து தெரிவித்த விஷயம் என்னன்னு சொன்னால், இன்று பாராளுமன்ற சிறப்பு அமர்வு இருந்த இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக இந்த வேளையில வந்து அதற்கு பயணிக்கிறதா அல்லது வந்து டிசிசி அதாவது அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு பயணிக்கிறதா, இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள்ல வந்து தனக்கு எதுக்கு போகிறதுன்னு தெரியல. ஒரே நேரத்தில் வந்து ரெண்டு இடத்தையும் வந்து கூட்டத்தை போட ரெண்டு இடத்தையும் வந்து வேற சொல்கின்ற பொழுது அந்த விஷயத்தில் வந்து எந்த இடத்த போகிறதுன்ற கேள்விக்குறி இருந்தது. அந்த நேரத்தில் தான் வந்து தான் பாராளுமன்றம் சென்றிருந்ததாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதனைத் தொடர்ந்து அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசு பொருளாக இருந்த விஷயம், யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கின்ற உணவகம் ஒன்றில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை தாக்க வந்த நபர்கள் மீது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தாக்கியது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சகோதரி கௌசல்யா அவர்களை வந்து அநாகரிகமான தகாத வார்த்தைகள், அது மட்டும் இல்லாமல் தகாத செய்கைகள் ஊடாக வந்து வெறுப்படைய செய்ததன் காரணமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்ட அந்த நபர் மீது தாக்குதல் நடத்தினார். இது சம்பந்தமாக இந்த விஷயங்கள் எல்லாமே தெளிவாக நாங்கள் ஏற்கனவே சொல்லியாச்சு. இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட ஊடகங்கள் கூட தவறாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து சித்தரித்திருந்ததை வந்து காணக்கூடியது. ஆனால் யாருமே இதுவரை மறுப்பு அறிக்கையோ மறுப்பு செய்திகளோ வெளியிடவில்லை அப்படின்றது ஒரு கவலைக்குரிய விஷயமா இருந்தது. இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இன்று காவல்துறையில் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. அந்த வேளையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர் வந்து காவல்துறையிடம் வந்து வேண்டி நின்றிருக்கிறார். உங்களை நீங்கள் என்னை கைது செய்வதாக இருந்தால் கால் பண்ணுங்கள், நானே வந்து உங்களிடம் வந்து சரணடைகிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என் மேலே தவறாக இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் வந்து சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் பாராளுமன்றம் போயிட்டு திரும்பி வந்து வருகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இந்த வேளையில பாராளுமன்றம் முடிந்து உடனடியாகவே வந்து யாழ்ப்பாண போலீசார் விசாரணை கலைத்திருந்த பொழுது இரண்டு நபர்களையும் அடி வாங்கின நபரையும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை அழைத்து விசாரித்த பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவிடம் காவல்துறையினர் கேட்டிருக்காங்க, இந்த வழக்கை நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் இது சம்பந்தமாக நான் இந்த வழக்கு இழுக்க விருப்பமில்லை, நான் இந்த வழக்கிலிருந்து நான் வந்து விலகுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற பொழுது குறிப்பிட்ட அடி வாங்கிய நபரிடமும் வந்து இது சம்பந்தமாக விசாரித்த பொழுது குறிப்பிட்ட அடி வாங்கிய நபரும் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் என்ன சொல்கிறாரோ அதற்கு வந்து தான் ஏற்றுக்கொள்வதாக சொல்லி இருவருமே வந்து வழக்கிலிருந்து விலகியதாகவும் வழக்கை விட்டு குறிப்பிட்ட நபரும் டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் விலகியது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய கவலையை வெளியிட்டு தான் வந்து இவ்வளவோ பேருக்கு வந்து ஒரு காயமண்டோ வெட்டு காயமண்டோ வருகின்ற பொழுது அவர்களுக்கு வந்து நான் தையல் போட்ட நான் வந்து இன்னொருவருக்கு வந்து அடித்து விட்டேன் அப்படின்ற பொழுது கவலையாக இருந்தாலும் ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரை தவிர்த்து மனிதாபிமானம் அல்லது வந்து மனித நேயம் அப்படின்னு இருக்கிறது. தக சகோதரி கௌசல்யா டாக்டர் அர்ச்சனாவை நம்பி அவரோடு போயிருக்கிறாள். போகின்ற பொழுது அந்த சகோதரியை வந்து காப்பாற்ற வேண்டிய கடப்பாடு எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து உரிய கடப்பாடு இருக்கிறது. தன்னை நம்பி ஒரு பெண், அது சகோதரியாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து உறவுக்கார பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு நண்பியாக இருந்தாலும் சரி, தோழியாக இருந்தாலும் சரி, காதலியாக இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட அந்த பெண்ணை அங்கே யாராவது வந்து தரக்குறைவாகவோ அல்லது கேவலமாகவோ நடத்துகின்ற பொழுது நிச்சயமாக அந்த பெண்ணை காப்பாற்றுகின்ற கடப்பாடு ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கிறது. அதைத்தான் தானும் செய்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது வந்து இந்த சமுதாயம், இந்த மக்களும், இந்த பார்த்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய எல்லாருமே வந்து அதை ஏற்றுக்கொள்வார்கள். டாக்டர் அர்ச்சுனாவின் பக்கம் எந்த பிழையும் இல்லை. டாக்டர் அர்ச்சுனா மீது விமர்சன கருத்துக்கள் வேறு வேறு விஷயங்களை நிறைய ஊடகங்கள் வைத்திருக்கிறார்கள், நிறைய சமூக வலைத்தளங்களினுடைய விமர்சகர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த விஷயத்துல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து எல்லாருமே வந்து சல்யூட் அடித்ததை வந்து, அதாவது வந்து அவரை வந்து வணங்கியதை வந்து நாம் வந்து காணக்கூடிய இருக்கிறது. ஆனால் ஒரு சில ஊடகங்கள் மட்டுமே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுடைய வளர்ச்சியில வந்து அல்லது வந்து அவருடைய நல்ல விஷயங்களை வந்து வெளியில சொல்லாமல் அவரை வந்து கேவலப்படுத்துவதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு இந்த வீடியோ சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.